மேஷம் ராசிக்காரர்கள் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், பணவரவு, வெற்றி, பதவி உயர்வு, அதிர்ஷ்டம். குரு பார்வை ஆறு, எட்டு, பத்து யூ. ரிஷபம் ராசிக்காரர்கள் ஒன்றாம் இடமான ஜென்மஸ்தானம், தடை, தாமதம், உடல் உபாதைகள். குரு பார்வை ஐந்து, ஏழு, ஒன்பது. மிதுனம் ராசிக்காரர்கள் பன்னிரண்டாம் இடமான போகஸ்தானம், விரயம், நஷ்டம், நோய், செலவு. குரு பார்வை நான்கு, ஆறு, எட்டு. கடகம் ராசிக்காரர்கள் பதினோராம் இடமான லாபஸ்தானம், பணவரவு, வெற்றி, பதவி உயர்வு, அதிர்ஷ்டம். குரு பார்வை மூன்று, ஐந்து, ஏழு. சிம்மம் ராசிக்காரர்கள் பத்தாம் இடமான தொழில் ஸ்தானம், தொழில் முடக்கம், பணம் முடக்கம், காரிய தடை. குரு பார்வை இரண்டு, நான்கு, ஆறு யூ. கன்னி ராசிக்காரர்கள் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானம், பதவி உயர்வு, புகழ், மரியாதை, ஆன்மீகம். குரு பார்வை ஒன்று, மூன்று, ஐந்து யூ. துலாம் ராசிக்காரர்கள் எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானம், மனசோர்வு, கல்லை, பயம், துன்பம். குரு பார்வை பன்னிரண்டு, இரண்டு, நான்கு. விருச்சிக ராசிக்காரர்கள் ஏழாம் இடமான கலத்திரஸ்தானம், திருமணம், பதவி உயர்வு, லாபம். குரு பார்வை பதினொன்று, ஒன்று, மூன்று. தனுசு ஆறாம் இடமான சதுரஸ்தானம், மனசோர்வு, நோய், கடன், பகை. குரு பார்வை பத்து, பன்னிரண்டு, இரண்டு. மகரம் ஐந்தாம் இடமான புத்திரஸ்தானம், வெற்றி, பணவரவு, புகழ், மரியாதை, குழந்தை. குரு பார்வை ஒன்பது, பதினொன்று, ஒன்று யு. கும்பம் நான்காம் இடமான சுகஸ்தானம், பகை, இடமாற்றம், வீடு, வாகன யோகம். குரு பார்வை எட்டு, பத்து, பன்னிரண்டு யு. மீனம் மூன்றாம் இடமான சகோதரஸ்தானம், காரியதடை, பணப்பொருள், விரயம், குழப்பம். குரு பார்வை ஏழு, ஒன்பது, பதினொன்று.